AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் வருகின்ற குரு பகவான் பெயர்ச்சினால துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த குரு பகவான் பெயர்ச்சியானது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி இரவு 10:36 இந்த குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது துளாராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக 8ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் வருகின்ற 14/5/2025 முதல் ராசிக்கு 9ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். சரி, இந்த குரு பகவான் யார்? நவக்கிரகத்துல மிகப்பெரிய சுபக்கிரகம், அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகம் யாருன்னா குரு பகவான் தாங்க. அதே போல நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடிய ஜீவகாரகன் இந்த குரு பகவான். பிரகஸ்பதி எனும் ஞான தலைவன் இந்த குரு பகவான். சேமித்தலுக்கு காரகம் உள்ளவர் இந்த குரு பகவான். தேவகுரு என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த குரு பகவான். தனக்காரகன், புத்திரக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த குரு பகவான். தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியனாக விளங்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அதே போல குரு பகவான் தான் நின்ற ராசியிலிருந்து 5, 7, 9ஆம் இடத்தை பார்வையிடுவார். அதே போல ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் பொழுது ராஜயோக பலன்களை கொடுப்பார். அதே போல குரு பகவான் நின்ற இடம் பாழ், பார்த்த இடம் சிறப்பு என்பார்கள். அப்ப குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள கோடி தோஷங்கள் விலக்கப்படும். குரு பகவானின் பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் உண்டுங்க. சரி, வருகின்ற குரு பகவான் பெயர்ச்சினால துளாராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் துளாராசிக்காரர்களை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். துலாம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துல 7வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி கலைக்கு காரகனான சுக்கிர பகவான் ஆவார். துளாராசிக்குள் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், விசாக நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவா துளாராசிக்காரர்கள் பாருங்க, அதாவது துளாராசிக்காரருடைய சின்னமே பாருங்க தராசு. அப்ப நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள் பாருங்க துளாராசிக்காரர்கள். அதே போல மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். அதே போல அன்புக்கு அடிபணிவார்களே தவிர அதிகாரத்திற்கு அடிபணிய மாட்டார்கள் துளாராசிக்காரர்கள். அந்த மதிப்பு மரியாதைங்கிறது துளாராசிக்காரர்களுக்கு எப்போதுமே இருக்கும். ஒருவருக்கு மதிப்பு கொடுத்து மதிப்பை பெறக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். அதே போல எங்கு சென்றாலும் பாருங்க, ஒரு உயர்வான நோக்கம் உடையவர்கள், மிகப்பெரிய காரியங்களை சாதிக்கக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். தங்களுடைய சொந்த உழைப்பால் வாழ்க்கையில முன்னேறக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். அதே போல வாகன யோகம், பூமி யோகம், நல்ல வாழ்க்கை துணைங்கிறது துளாராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே அமையும்.
சரி, துளாராசிக்காரர்களுக்கு வருகின்ற குரு பகவான் பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? இப்ப துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக, அதாவது 2024 மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். துளாராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 3க்கும் 6க்கும் அதிபதிங்க. அவரு 8ஆம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு வருடமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவா கோச்சாரத்துல குரு பகவான் 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பாருங்க ஒரு கஷ்டமான காலம். ஏன் அப்படின்னா பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, எட்டிலே வாலி பட்டம் இழந்தார். அப்ப துளாராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடமாக 8ஆம் இடத்திலே குரு நின்றதுனால நிறைய பேருக்கு பாருங்க உத்தியோக இழப்புங்கிறது ஏற்பட்டிருக்கும். ஒன்னு உத்தியோக இழப்பு, ரெண்டு அவமானம். பாருங்க நிறைய பேருக்கு பாருங்க அவமானங்கிறது இருந்திருக்கும். இன்னும் சொல்ல போனா நிறைய பேருக்கு பண இழப்புங்கிறது இருந்திருக்கும். பெற்ற பிள்ளைகளால் மன கஷ்டங்கள்ங்கிறது இருந்திருக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைங்கிறது இருந்திருக்கும். வாழ்க்கையில ஒரு போராட்டங்கிறது இருந்திருக்கும். துளாராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக 2024 மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்தே பாருங்க இந்த 8ஆம் இடத்துல குரு நின்றதுனால துளாராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு மருத்துவ செலவு, கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா 8ஆம் இடம் தான் வில்லங்க ஸ்தானம், 8ஆம் இடம் தான் பிரச்சனைகளை சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல குரு நின்றதுனால நிறைய பேருக்கு வாழ்க்கையில போராட்டம், கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருந்திருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல பாருங்க இந்த கோர்ட்டு கேஸ்ல பாருங்க ஜெயிக்கக்கூடிய நிலைமை கூட இருந்திருக்காது ஒரு சிலருக்கு. 8ல குரு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு வழக்கு வந்தா அதுல நீங்க முழுமையாக பாருங்க ஜெயிக்க முடியாத ஒரு நிலை இருந்திருக்கும். அப்ப துளாராசிக்காரர்களுக்கு எல்லா நிலைகளிலும் பாருங்க ஒரு தாழ்வு, எல்லா நிலைகளிலும் பாருங்க ஒரு பின்னடைவு தான் இருந்திருக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக 8லே குரு நின்றதுனால. நிறைய பேருக்கு உயிருக்கு ஆபத்தான கண்டமெல்லாம் வந்திருக்கும். 8ஆம் இடத்துல இருக்குன்னா குரு நின்ற இடம் பாழ், 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். அப்ப உயிருக்கு சமமான ஒரு தொல்லை, உயிருக்கு சமமான இடையூறுங்கிறது துளாராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற மே மாசம் 14ஆம் தேதி வரையும் குரு 8ல இருப்பார். அப்ப குரு 8ஆம் இடத்துல இருக்கிற வரையும் கொஞ்சம் கவனம். ஆனா வருகின்ற மே மாசத்துக்கு பிறகு பாருங்க ஒரு மிகச்சிறந்த அதிர்ஷ்டம் பாருங்க துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில கிடைக்க இருக்கிறது. துளாராசிக்காரர்களுக்கு பொற்காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். வருகின்ற 14/5/2025 முதல் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். பொதுவா கோச்சாரத்துல குரு பகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் போதுதான் ராஜயோக பலன்களை கொடுப்பார். அதே போல சனி பகவான் பாருங்க வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் 6ஆம் இடத்துல அமர இருக்கிறார். பொதுவா கோச்சாரத்துல சனி பகவான் ராசிக்கு 3, 6, 11 தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார்.
அப்ப சனி பகவானும் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார் துளாராசிக்காரர்களுக்கு. குரு பகவானும் சாதகமான இடத்துல அமைய போறார். அதே போல கேது பகவானும் லாபஸ்தானத்துல அமர போறார். துளாராசிக்காரர்களுக்கு தாங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த 2025 2026. 2025 மே மாசத்துலேருந்து 2026 மே மாசத்துக்குள்ள வாழ்க்கையில ஒரு உயர்ந்த பதவி, உயர்ந்த அதிகாரம், மிகப்பெரிய பணப்புழக்கம், வாழ்க்கையில மிகப்பெரிய கௌரவம், வாழ்க்கையில இது நாள் வரையும் பார்க்காத சில பண வரவுகள், இப்படி மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை துளாராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க இருக்கிறது. ஏன் அப்படின்னா குரு பகவான் 9ஆம் இடத்துல அமர இருக்கிறார். வருகின்ற 14/5/2025 முதல் 9ஆம் இடத்துல குரு அமர்வதனால ஓடினவனுக்கு 9ல குருவான். குரு 9ஆம் இடத்துக்கு வரும்பொழுது எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு தீர்வு கிடைத்துவிடும் துளாராசிக்காரர்களுக்கு. இந்த 9ஆம் இடத்துக்கு குரு போன பிறகு நீண்ட காலமாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க இருக்கிறது. ஏன் அப்படின்னா குரு 9ஆம் இடத்துல, சனி 6ஆம் இடத்துல. சனி நின்ற இடம் விருத்தி, 6ஆம் இடங்கிறது உத்தியோகஸ்தானம். அப்ப சனி உத்தியோகத்தை விருத்தி செய்வார். நீண்ட காலமாக வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க இருக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் 29 தேதிக்கு பிறகு. குரு வேற மே மாசம் 14 தேதிக்கு பிறகு 9ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அப்ப புது வேலை கிடைக்க இருக்கிறது, உயர் பதவி கிடைக்க இருக்கிறது, இன்கிரிமெண்ட் கிடைக்க இருக்கிறது, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க இருக்கிறது, நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க இருக்கிறது. அதே போல ஆண் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் இருக்குங்க இனிமேல். அதே போல வெளிநாடு செல்ல முடியாதவர்கள் இனிமேல் வெளிநாடு போகலாம். வெளிநாட்டுல நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் நிறைவேறப் போகிறது. அப்ப வருகின்ற 14/5/2025 முதல் ராஜயோக பலன்களை அனுபவிக்க இருக்கிறார்கள் துளாராசிக்காரர்கள். அதே போல துளாராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் பாருங்க 100% சரியா இருக்கு. வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை பெற இருக்கிறார்கள், வாழ்க்கையில ராஜயோகத்தை அடைய இருக்கிறார்கள் துளாராசிக்காரர்கள் வருகின்ற 14/5/2025 முதல். ஒரு வருஷம் வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். இந்த காலகட்டத்தை தவற விடாதீர்கள் துளாராசிக்காரர்கள். அதே போல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தாலும் இந்த 2025 மே மாசத்துக்கு பிறகு பாருங்க, சிறப்பான ஒரு மதிப்பெண் பெற்று நீங்கள் எதிர்பார்த்த கோர்ஸ்ல சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல உயர்கல்வி படிக்கணும், படிப்புல அரியர் இருக்கு, அது எல்லாமே இந்த 2025-26 நீங்க கிளியர் பண்ண முடியும். அதே போல வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இந்த 2025 மே மாசத்துக்கு பிறகு நீங்கள் வெளிநாடு சென்று உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும்.
அதே போல வயதானவர்களுக்கு பாருங்க, உடல் ரீதியா மன ரீதியா இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வருகின்ற மே மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, உங்கள் வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டத்தை, வாழ்க்கையில ஒரு உயர்வை பார்க்க போறீங்க துளாராசிக்காரர்கள், இது கேரண்டி. அதே போல அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அரசாங்க அதிகாரிகளாக இருந்தாலும் இந்த காலம் பொற்காலங்க. ஒரு சிலருக்கு அரசாங்கத்துல உயர்ந்த பதவி கிடைக்க இருக்கிறது. போட்டித் தேர்வுல வெற்றி பெற்று அரசாங்கத்துல உயர்ந்த பதவியில அமரக்கூடிய காலம் 2025 மே மாசத்துக்கு அப்புறம். வாழ்க்கையில நீங்க எத்தனை முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய காலம் வந்துவிட்டது பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு. ஏன்னா குரு 9ஆம் இடத்துல அமர இருக்கிறார். பாக்கியஸ்தானத்துல அமரப்போகும் குரு பகவான் பாருங்க அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க இருக்கிறார். நிறைய பணப்புழக்கம், இப்ப சொந்தமா தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாம் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க போறீங்க. ஒரு சில தொழிலை விருத்தி பண்ணணுமா, இல்லைன்னா புதுசா தொழில் ஆரம்பிக்கணுமா, இது எல்லாமே ஆரம்பிக்கலாங்க. ஒரு கடைக்கு 2 கடை ஆரம்பிக்கலாம். ஒரு தொழிலை பாருங்க, ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வரக்கூடிய காலம் நெருங்கி வந்து விட்டது. வாழ்க்கையில இனிமேல் பாருங்க, சொந்த தொழிலெல்லாம் ரொம்ப பிரகாசமா இருக்கக்கூடிய ஒரு காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. 14/5/2025 முதல் சொந்த தொழில் வியாபாரத்துல கொடிகட்டி பறக்க இருக்கிறார்கள் துளாராசிக்காரர்கள். அப்ப துளாராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு தேடி வந்து கொண்டிருக்கிறது வருகின்ற மே மாசம் 14 தேதிக்கு பிறகு. வாழ்க்கையில இனிமேல் வசந்த காலம் அப்படின்னு சொல்லாங்க. வாழ்க்கையில ஒரு மைல்கல் இந்த 9ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்ய போவது. அதே போல வாழ்க்கையில ஒரு வரலாறு, வாழ்க்கையில ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய காலம் அப்படின்னா 9ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வதுதான். ஏன்னா 6ஆம் இடத்துலையும் சனி இருப்பார். நீங்க நினைத்ததெல்லாம் நிறைவேறி இருக்கிறது. உங்களுடைய நீண்டகால ஆசைகள் எல்லாம் பாருங்க வெற்றி பெற இருக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு குரு 9ஆம் இடத்துல அமர்வதனால. அப்ப துளாராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த காலம் பொற்காலம். துளாராசி பெண்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீண்ட காலம் திருமணமாகாத துளாராசி பெண்களுக்கெல்லாம் நல்ல வரன் அமைய இருக்கிறது. நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாத துளாராசி பெண்களுக்கெல்லாம் நல்ல குழந்தை பாக்கியம் உருவாக இருக்கிறது. இப்படி பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களுக்கு இனிமேல் வாழ்க்கையில எந்த குறையும் இல்லைங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் பாருங்க முடிவுக்கு வர இருக்கிறது. சனி பகவானும் குரு பகவானும் சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். இனிமேல் வெற்றி கனியை எட்டி பறிக்க முடியும் துளாராசிக்காரர்கள். வாழ்க்கையில எல்லா சுகங்களும் வாழ்க்கையில எல்லா சந்தோஷமும் உங்களை தேடி வர இருக்கிறது. துளாராசிக்காரர்களுக்கு நிறைவான வாழ்க்கை அமைய இருக்கிறது வருகின்ற 14/5/2025 முதல். அதே போல குரு பகவான் நின்ற இடத்தை விட பார்த்த இடத்தை பலம் பெறச் செய்வார். இப்ப குரு பகவான் 9ஆம் இடத்துல அமர்ந்து தனது 5ஆம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். பாருங்க, குரு பகவானுடைய பார்வை ராசிக்கு விழுவதே மிகப்பெரிய சிறப்புங்க. குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால வருகின்ற 14/5/2025 முதல் பாருங்க, உடல் ரீதியா மன ரீதியா இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க இருக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல உங்கள் வாழ்க்கையில என்ன குறை இருக்கிறதோ அந்த குறை அகல இருக்கிறது. உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் உயர இருக்கிறது. நிறைய பணப்புழக்கம் அதிகரிக்க இருக்கிறது. சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்க இருக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு ராசியை குரு பார்ப்பதனால.
அதே போல குரு பகவான் நேரடியா மூன்றாம் இடத்தை பார்ப்பார் தனது ஏழாம் பார்வையால். மூன்றாம் இடம் பலம் பெற இருக்கிறது. இப்ப துளாராசியில உங்க வீட்டுல ஒரு பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு இளைய சகோதரர்கள் இல்லைன்னா இந்த காலகட்டத்துல இளைய சகோதரர்கள் உருவாவாங்க. அதே போல மூன்றாம் இடங்கிறது பாருங்க வெற்றி ஸ்தானம், மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்ப மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால முயற்சிகளில் வெற்றி, நினைத்த காரியம் கைகூடல். அதே போல போட்டித் தேர்வுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள். போட்டித் தேர்வுல நீண்ட காலத்துக்கு பிறகு பாருங்க வெற்றி பெற்று அரசாங்கத்தில் நல்ல ஒரு பதவியில் அமரக்கூடிய காலம் வந்து விட்டது துளாராசிக்காரர்களுக்கு. வேலையாட்கள் வச்சு வேலை செய்யறவங்களுக்கு புது வேலையாட்கள் அமைவார்கள். அதே போல மனசுல ஒரு புத்துணர்ச்சி, புது தைரியம், ஒரு அசட்டு துணிச்சல் இதெல்லாம் உருவாகும். அப்ப மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நிறைய ஆபரணங்கள் எடுக்க முடியும். வாழ்க்கையில தகவல் தொடர்பு, கமிஷன் இந்த துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அப்ப துளாராசிக்காரர்களுக்கு பாருங்க வெற்றி வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கிறது மூன்றாம் இடத்தை குரு பார்க்க இருப்பதனால. அடுத்தது குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையால் ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவார். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், புத்தை ஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். அப்ப ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்க இருக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல பூர்வீக சொத்து மூலம் அதிர்ஷ்டம், பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடையக்கூடிய காலம் வந்துவிட்டது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடக்க இருக்கிறது. அதே போல ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருப்பதனால நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இருக்கும், நல்ல ஒரு திட்டமிடுதல் இருக்கும். அப்ப அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதும் ரொம்ப சிறப்புங்க. அப்ப துளாராசிக்காரர்களுக்கு பாருங்க குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறது. குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்வதும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம் துளாராசிக்காரர்களுக்கு. அப்ப துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில புது விடியல், வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு, வாழ்க்கையில அதிர்ஷ்டம், வாழ்க்கையில முன்னேற்றம், வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இது எல்லாமே நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற 14/5/2025 முதல் வானளாவிய வளர்ச்சியை எட்ட இருக்கிறார்கள் துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள தென்குடி திட்டை பாருங்க. குரு பகவானுக்கு தனி சன்னதி உள்ள இடம் அப்படின்னா இந்த தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள தென்குடி திட்டை தாங்க. அப்ப தென்குடி திட்டைக்கு சென்று குரு பகவானை தரிசிப்பது சிறப்பு. அதே போல கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள ஆலங்குடி, இதுவும் குரு பகவானுக்கு ஒரு சிறந்த பரிகார ஸ்தலம். இந்த ஆலங்குடிக்கு சென்று வருவதும் சிறப்பு. அதே போல முடிந்தால் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகபெருமானை தரிசிப்பதும் சிறப்பு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கருணையும் கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.